பேசும்போது நீங்கள் ஒன்று கவனிச்சிருப்பீங்க, எல்லாரும் எங்கள் ரெண்டு பேரையும் சுட்டி காட்டி பேசும்போது உண்மையை பேசுகிறாங்க, உண்மையை தான் பேசுகிறாங்க, உண்மையை பேசுகிறதுக்கு தான் போராடுறாங்க, ஒன்றும் பொதுவாக ஒன்று மிகையாக ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. உண்மையை பேசுவதற்காக, உண்மையை சொல்வதற்காக அமர்நாத் ராமகிருஷ்ணன் பல்வேறு தொல்லைகளுக்கு ஆளாகி தொடர்ந்து போராடுகிறார்கள். அப்படிங்கும்போது இதை உண்மையை பேசுகிறதுனா என்ன? அதை அதாவது வாய்மை, மனத்துக்கண் மாசிலல், இதுக்கெல்லாம் மீறி உண்மையை பேசுகிறதுக்குன்னு சங்க இலக்கியம் ஒரு சொல்லை கையாளும். அதற்கு பெயர் அறத்தொடு நிற்றல். அதை தொல்காப்பியர் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். இந்த அறத்தோடு நிற்றல்ங்கிறது வந்து ஒரு தத்துவம் கிடையாது, அது ஒரு மெய்ஞானம் கிடையாது, அது ஒரு வாழ்வியல். சங்க இலக்கியம் தொல்காப்பியம் சொல்கிற அறத்தோடு நிற்றல், சங்க இலக்கியம் சொல்கிற அறத்தோடு நிற்றல், இது ரெண்டும் கோயில் சம்மந்தப்பட்ட கிடையாது, பெரிய ஞானம் சம்மந்தப்பட்ட கிடையாது, தத்துவம் சம்மந்தப்பட்ட கிடையாது. ஒரு தோழி தனது தோழியாகிய பாட்டில் வர தலைவி இன்னொருத்தனை காதலிக்கிறா அப்படிங்கிற உண்மையை செவிலித்தாயிட சொல்லிடுறது, அதுக்கு பேர் தான் அறத்தோடு நிற்றல். அதை தொல்காப்பியர் வந்து தோழி செவிலிக்கு அறத்தோடு நிற்கும், செவிலி நற்றாய்க்கு அறத்தோடு நிற்கும். பயாலஜிக்கல் மதர்னு ஒன்று இருப்பாங்க. இந்த செவிலி போய் அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு இன்னொரு பழகிக்கிட்டு இருக்கா, நீங்கள் பார்த்துங்க, ஏதாவது கல்யாணம் பண்ணி வைங்க அல்லது அப்படின்னு பண்ணுவாங்க. அது வந்து இந்த உண்மையை சொல்கிறது வந்து செவிலி நற்றாய்க்கு அறத்தோடு நிற்கும், நற்றாய் தன்னைக்கும் தந்தைக்கும் முன்னத்தின் உரைக்கும் அப்படின்னு ஜாடமாடையாக சொல்லுவாங்க. வயசாயிடுச்சு பிள்ளைக்கு பாருங்க அப்படின்னு சாதம் சோறு போடும்போது ஏதாவது லேசாக அப்படி சொல்கிறது, ஜாடையாக சொல்கிறது தான் முன்னத்தின் உரைக்கும். அப்போ தமிழகம், தமிழ்நாடு, தமிழ் மொழி அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிறத உண்மையை சொல்கிறது தான் அறத்தோடு நிற்றல் அப்படி. அப்போ உண்மையை பேசுகிறதுங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. உண்மையை பேசாதான் தவறு. அங்கே அறத்தோடு நிற்பதற்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம். இது சங்க இலக்கியம் சொல்லிக் கொடுத்தது, தொல்காப்பியர் சொல்லிக் கொடுத்ததுன்னு சொல்கிறதுக்கு காரணமே இது ஒரு பெரிய தத்துவ விஷயம் கிடையாது, இது மதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. நாங்கள் அறத்தோடு நிற்பது அடுத்த பிறவியில் நன்றாக பிறப்போம் என்றோ அல்லது சொர்க்கத்திற்கு போகும் என்றோ நரகத்திற்கு போகக்கூடாதோ என்பதற்காக இல்லை. அது உண்மை என்பதான். ஏனென்றால் அதற்கு பெயர் தான் அறத்தோடு நிற்றல். இந்த அறம்ங்கிறத வந்து சங்க இலக்கியம் பார்க்குற பார்வையே, விளையாடுற வயசில் பொம்பளை பிள்ளைங்களை வீட்டில் அடைச்சி வைக்கிறது அறம் அன்று ஆக்கமும் தேய் அப்படின்னு ஒரு சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டு வருதுன்னு சொன்னால், அறம் என்பது எது நல்லதுங்கிறது, எது உண்மையானது என்பது, எது சரியானது என்பது. அதனால தான் நான் எனது பணிகளுக்கூடாக இந்த 40 ஆண்டு இந்திய குடிமை பணியின் கூடாக தொடர்ந்து இதை கையில் எடுத்ததும், அமர்நாத் ராமகிருஷ்ணன் தொடர்ந்து போராடி வருவதும் அறத்தோடு நிற்க வேண்டும் என்ற கடமை. இதை மதுரைக்காரர்கள் செய்யாவிட்டால் வேறு யாரும் செய்ய போகிறார்கள்?